ஹாய் மக்களே, welcome to the third reports. இன்னைக்கு நம்ம a legend அப்படின்ற படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போறோம். ஸ்டான்லி டாங் இயக்கி இருக்கிற இந்த படத்துல jackie chan மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இது ஒரு ஃபேண்டசி ஆக்ஷன் ஜேர்னர். சைனால இந்த படம் போன வருஷம் ஜூலை டென்த்தே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்தியால இந்த படம் இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆகுது. த மித் அதுக்கப்புறம் குங்ஃபு யோகா படங்களோட சீக்வல் மாதிரி இந்த படம் அமைஞ்சாலும் கதை எந்த விஷயத்துலயும் தொடர்பு இல்லாம தீ மட்டும் ஒரே மாதிரி காமிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்கு போலாம். past நடந்த ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறது தான் இந்த படத்தோட முழு கதை. jackie chan professor ஃபேங்கா நடிச்சிருக்காரு. ஒரு ஆர்கியாலஜிக்கல் சைட்ல பழமையான ஒரு ஷாமன் ஜேடை கண்டுபிடிக்கிறாரு. இதை இவரை வச்சுக்கிறதுனால இவருக்கும் இவரோட அசிஸ்டன்ட் வாங்குக்கும் நிறைய கனவுகள் வருது. அந்த கனவுகள் இவங்களை வெஸ்டர்ன் ஹான் டைனஸ்டிக்கு கூட்டிட்டு போகுது. அந்த இடத்துல இவங்க பலசாலியான வீரர்களா இருக்காங்க. இவங்களோட நாட்டை ஒரு கெட்ட கூட்டத்துக்கிட்ட இருந்து காப்பாத்துறாங்க. அப்படியே இவங்க அந்த கூட்டத்தோட இளவரசி கிட்ட பழகவும் செய்றாங்க. அதுக்கப்புறம் ஜாக்கி சானும் அந்த இளவரசியும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட காதல் எல்லா விஷயத்தையும் கடந்து பயணிக்குதுன்னு தான் சொல்லணும். எக்ஸாக்டா இவங்க கதை என்னதான் ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜாக்கி இவரோட அசிஸ்டன்ட் வாங் அதுக்கப்புறம் இவங்களோட ஃப்ரெண்டான லீஷான கூட்டிக்கிட்டு ஒரு இடத்துக்கு போறாங்க. அந்த இடம் பாத்தீங்கன்னா பத்தாயிரம் வருஷங்களா ஐஸ்னால உறைஞ்சு போயிருக்கு. இந்த இடத்துல அந்த காலத்திலேயே ரிச்சுவல்ஸ் பண்ற இடம் ஒண்ணு அமைஞ்சிருக்கும். ஸோ அதை கண்டுபிடிச்சு அந்த கதை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. இவங்க மூணு பேரும் அந்த முயற்சியில வெற்றி அடைஞ்சாங்களா இல்லையா அப்படின்றது தான் லெஜெண்டோட மீதி கதையா இருக்கு. எழுபது வயசான ஜாக்கிய அவரோட கடந்த காலத்துல ஜெனரல் ஹானா காமிக்கும் போது ஏஐயை யூஸ் பண்ணி இருபத்தேழு வயசுல காமிச்சிருக்கிறது பக்காவா இருக்கு. இவருக்கு யூஸ் பண்ணிருக்கிற டிஏஜிங் டெக்னாலஜியில நமக்கு பழைய ஜாக்கி சான் தான் ஞாபகத்துக்கு வருதுன்னு சொல்லலாம். ஜாக்கி சான் படங்கள் எல்லாமே ஆக்ஷன், சண்டை காட்சிகள் நிறைஞ்சிருந்தாலும் காமெடிக்கு பஞ்சமே இருக்காது. ஸோ இந்த படத்துலையும் காமெடி சீன்ஸை நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த கதையோட ஃப்ளோவை பார்க்கும்போது இப்போ நடக்கிறதையும் வெஸ்டர்ன் ஹான் டைனஸ்டியும் காமிக்கிறாங்க. இந்த ரெண்டு பீரியடும் பேலன்ஸ் பண்ணி பார்க்கறதுனால ஆடியன்ஸுக்கு எந்த ஒரு கன்ஃபியூஷனும் வராத மாதிரி சிம்பிளா கொண்டு போயிருக்கிற விதம் தான் ஹைலைட்டா இருக்கு. அதே மாதிரி ரொம்ப ஹிஸ்டாரிக்கலாவும் பேசாம அட்வென்ச்சராகவும் அதே சமயம் ஃபன்னாவும் கதையை கொண்டு போயிருக்காங்க.
இந்த கதையில ஹிஸ்டரி பார்ட் வரும்போது மாசான ஆக்ஷன்ஸும் பிரசன்ட்டை காமிக்கும் போது அட்வென்ச்சரும் காமிச்சு சூப்பரா எடுத்துட்டு போயிருக்காங்க. பழைய சென்ட்ரல் ஏஷியா இடத்துல ஹான் படைகளும் நொமாடிக் ஹன்ஸுக்கும் நடுவுல நடக்கிற போர் சீன்ஸ் எல்லாமே அற்புதமா இருந்தது. அந்த போர்க்களத்துல சண்டை போடுற வீரர்களா இருக்கட்டும், வில்லம்பு எய்துறவங்க, ஹார்ஸ் சீன்ஸ்னு பாக்குறதுக்கே பெரிய லெவல்ல இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ப்ரொஃபசர் கண்டுபிடிச்ச அந்த ஜேடுனால இருக்கிற பவர் பிரசன்ட்ல இருக்கிற கேரக்டர்ஸை ஹான் டைனஸ்டியோட சம்மந்தப்படுற மாதிரி கனவுகளை காமிக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயத்த பார்க்கும்போது மறுஜென்மம், இம்மார்டாலிட்டின்னு கதைக்களத்தை இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா எடுத்துட்டு போகுதுன்னு தான் சொல்லணும். ஜாக்கி இந்த பென்டென்ட்டை கண்டுபிடிச்ச அதை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உறைஞ்சு போன இடத்துக்குள்ள மறைஞ்சு இருக்கிற ஒரு கோவிலுக்கு போறாங்க. ஐஸ் கட்டிக்குள்ள இருக்கிற அந்த கோவிலோட விஷுவல்ஸை பார்க்கும்போதே ரொம்ப மேஜிக்கலா இருந்துச்சு. ஜாக்கி ஜெனரல் ஹானா இருக்கும்போது எதிரி குரூப்போட இளவரசியை காதலிக்கிறாருல, அந்த பொண்ணு ஹுடானா அப்படின்ற ஒரு இளவரசன் கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுவா. ஸோ ஏன்னா இந்த பொண்ணோட ட்ரைப் ஒரு டிவைன் பவர்ஸை பாதுகாத்துட்டு இருப்பாங்க. அதுக்காக தான் ஹுடானா இந்த பொண்ணை துரத்திட்டு வராரு. இது மட்டும் இல்லாம ஜெனரல் ஹானோட ஃப்ரெண்ட் அதுக்கப்புறம் கமாண்டர் ஹுவாஜானுக்கும் இந்த இளவரசியை ரொம்பவே பிடிச்சிருக்கும். ஹுவாஜான் வேற யாரும் இல்லை, இப்போ ப்ரொஃபஸருக்கு அசிஸ்டண்டா இருக்கிற வாங்கு தான். So visuals, de-ageing technology, adventurous எலிமெண்ட்ஸ்னு ஒரு சூப்பர்பான படத்தை தான் கொண்டு வந்திருக்காரு டைரக்டர். ஜாக்கியோட சின்ன வயசை பார்க்கும்போது ரொம்பவே ஒரிஜினலாக இருந்தது. அதே சமயம் ப்ரொஃபஸர் ஃபெங்காவும் இவரோட பர்ஃபார்மன்ஸ் செமையாக இருந்தது. மொத்தத்தில் காமெடி, ஆக்ஷன், அதுக்கப்புறம் ஹிஸ்டாரிக்கல் ஃபேண்டசின்னு ஆடியன்ஸுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டாக இந்த படம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.